பகுதி நேர ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டுமென பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அவரின் செய்திக்குறிப்பில், பொய்யான வாக்குறுதிகளை கூறி ஆட்சிக்கு வந்த திமுக கடந்த 4 ஆண்டுகளாக பொதுமக்களை வஞ்சிப்பதையே தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கிறது. கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் பள்ளி கல்வித்துறையில் இசை, ஓவியம், தையல், உடற்பயிற்சி உள்ளிட்ட 8 பிரிவுகளில் பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்களாக பணியாற்றி வந்த 12,000த்திற்கும் அதிகமான ஆசிரியர்களை ஆட்சிக்கு வந்ததும் பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுப்போம் என்று தனது தேர்தல் வாக்குறுதி எண் 181இல் கூறிய திமுக அரசு கடந்த 4 ஆண்டுகளாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறை ஆசிரியர்கள் கோரிக்கை வைக்கும் போதும் பொய்யான நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறது. ஜனநாயகத்தின் மீது உள்ள நம்பிக்கையால் ஒவ்வொரு முறையும் ஆசிரிய பெருமக்கள் தங்கள் போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்பும் போதும் அவர்கள் கோரிக்கையை அத்தோடு மறந்து விளம்பர ஷூட்டிங்கில் நடிக்க சென்று விடுகிறார் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் முதலமைச்சர் தொடங்கி ஒட்டுமொத்த திமுக அமைச்சர்களும் சிலை வைப்பது, பெயர் வைப்பது என ஊடகங்களில் ஒரு நாள் தலைப்புச் செய்திக்காக அலைந்து கொண்டே இருக்கிறார்களே தவிர உண்மையான மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் கவனம் செலுத்துவதே இல்லை. கடந்த 4 ஆண்டுகளாக அறவழியில் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடி கொண்டிருக்கும் பகுதி நேர ஆசிரிய பெருமக்களுக்கு திமுக அரசின் பதில்தான் என்ன? வாக்களித்த மக்களை வஞ்சிப்பது திமுகவுக்கு புதிதல்ல என்றாலும் நாட்டின் எதிர்காலமான மாணவர்களை சிறந்தவர்களாக உருவாக்கும் அறப்பணிகள் ஈடுபட்டிருக்கும் ஆசிரியர்களை இப்படி தங்கள் உரிமைகளுக்காக போராடும் அவல நிலையில் வைத்திருப்பது கடும் கண்டனத்திற்கு உரியது. உடனடியாக பகுதி நேர ஆசிரிய பெருமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை பரிசீலித்து நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்று அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.